முக்தார் எனும் இழிபிறவி வெளுத்து வாங்கிய இடும்பவனம் கார்த்திக் எனும் தலைப்பில் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். நிச்சயமாக ஒரு மனித பிறவிக்கு இந்த மாதிரியான ஒரு குரூர சிந்தனை இருக்குது அப்படின்னும் போது அவர்களை சமூகத்தில் வெளியே நடமாட விடுவதை நம்ம அருவருப்பாக பார்ப்போம். ஆனால் நான் ஒரு பத்திரிகையாளர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சமூகத்தில் பேசிக்கிட்டு ஒரு ஆள் தெரிகிறாருன்னும் போது அவரை விட்டு வைக்கிறது என்றால் ஆளுங்கட்சியுடைய அந்த அராஜக போக்கும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவிற்கு இவருக்கு அந்த திமிர் போதை இருக்கிற ஒரே காரணத்தால் காவல்துறை என்னை என்ன செய்துவிடும் அப்படிங்கிற அந்த மெத்தன போக்கு தான் இந்த மாதிரி பேசுவதற்கும் இப்போ நீங்கள் பார்த்துருக்கீங்களா இந்த மாதிரியான தம்ப்நெயில் வைக்கிறதுக்கும் அவருக்கு தூண்டுகோலாக இருக்கிறது. இதற்கு இடும்பவனம் கார்த்தி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வலதுசாரி கோட்பாட்டை ஏற்றுக்கொண்ட ஒரு பார்ப்பன பெண்ணுக்குத்தான் நடக்கிறது என இதனை கடந்து போனோமானால் நாளைக்கு பொது வாழ்க்கைக்கு வரும் எல்லா பெண்களுக்கும் இதே போன்ற தாக்குதலுக்கு உள்ளாவார்கள். இதனை நார்மலைஸ் செய்ய அனுமதிக்கவே கூடாது. கஸ்தூரியின் அபத்தமான பேச்சுக்கு கருத்தியல் ரீதியாகவோ சட்ட ரீதியாகவோ எதிர்வினையாற்றலாம். அதற்காக இது போன்ற தனிநபர் தாக்குதல்கள் ஏற்புடையது இல்லை. திராவிடர் கழகத்தின் மதிவதனி மீதான அர்ஜுன் சம்பத்துடைய அச்சுறுத்தல் எப்படி கண்டிக்கத்தக்கதோ அதே போல கஸ்தூரி மீதான ஆணாதிக்க தாக்குதலும் கண்டனத்திற்கு உரியது. நடவடிக்கை எடுக்குமா காவல்துறை என காவல்துறையினரை வந்து நேரடியாக டேக் செய்து இந்த கேள்வி எழுப்பியிருக்காரு இடும்பவனம் கார்த்தி அவர்கள். எதை வேணால் நார்மலைஸ் பண்ணிட்டு போகலாங்க. ஆனால் ஒரு சமூகத்தில் இருந்துக்கிட்டு ஒரு ஆணாதிக்க திமிரில் ஒரு பெண்ணை வந்து இந்த வார்த்தையை சொல்லி அவர்களை இழிவுபடுத்திடலாம், இதை சொன்னால் அவர்களுக்கு மிகப்பெரிய அசிங்கமாயிரும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரியான விஷயங்கள் பயன்படுத்தும் போது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எல்லோரும் அந்த பீப் சவுண்ட் போடுவாங்க, இல்லை அதை கேட்கக்கூடாத அளவுக்கு. ஏன்னா அது வந்து சிறுவர்களும் ஒரு வேளை பார்க்க நேர்ந்தால் அவர்களுக்கு இது சென்று விடக்கூடாதுங்கிற ஒரு நோக்கத்தோடு பண்ணுவாங்க. ஆனால் அந்த கொஞ்ச நெஞ்ச அந்த சாதாரண புரிதல் கூட இல்லாத இந்த தத்தி முக்தார் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த கெட்ட வார்த்தையோடு அதை பதிவு பண்ணியிருக்காரு. அவருக்கு ஒரு பெருமை, எதிரில் இருக்கிற ஒரு விருந்தினர் யார் வராங்களோ அவங்க எழுந்து ஓடிட்டாங்கன்ற மாதிரியான ஒரு விஷயத்தை வச்சு ப்ரொமோவை முடிக்கணுங்கிறத இதுலையும் அதை கையாண்டு இருக்கிறார். இது எவ்வளவு கீழ்த்தரமாக சொல்வது அப்படிங்கிறத பதிவேற்றுவதுங்கிறதே நமக்கு தெரியலை. காவல்துறை நடவடிக்கை எடுக்குதா இல்லையாங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆனால் சமூக ஊடகங்களில் நம்ம இதற்கான எதிர்வினையை ஆற்றிவிடவே வேண்டும் என்பதற்காகத்தான் காணொலியாக இதனை பதிவிட்டுள்ளேன். முடிந்த அளவிற்கு அவர் சேனலை உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பலருக்கும் இந்த காணொலியை பரப்பி அவருக்கு ரிப்போர்ட் செய்ய வைக்கணும் அப்படிங்கிறது மிக முக்கியமான ஒரு விடயமாக நான் பார்க்கிறேன்.